ஒரு சிங்க குடும்பத்துல நான்கு ஆண் குட்டிகள் பிறக்குது. நான்கும் ஒன்னாவே வளருதுங்க. ஆனா அதுல ஒரு சிங்கம் உலகத்தையே அதை பார்க்க வைக்குது, உலகத்தையே அதை நோக்கி போக வைக்குது. முகத்துல காயம், ஒரு கண்ணு தெரியாது, ஆனாலும் அதான் அழகுன்னு மக்கள் கூட்டம் கூட்டமா அதை பார்க்க அலை மோதுனாங்க. நடந்து வாரதுலயே ஒரு கம்பீரம் இருக்கும். அது மட்டும் இல்ல, இது தன்னோட வாழ்க்கைய ஒரு நல்ல தலைவனா, ஒரு நல்ல தகப்பனா, ஒரு நல்ல சகோதரனா, எதுக்கும் பயப்படாத வீரனா வாழ்ந்துச்சு. இந்த வீரனை பார்க்கவும் படம் பிடிக்கவும் பலரும் இது இருக்க இடத்துக்கு போனாங்க. இதை அடிச்சுக்கிறதுக்கும் தோல்வியடைய வைக்கிறதுக்கும் இன்னொரு சிங்கம் பிறக்கவே இல்லை. ஜனனம்னு இருந்தா மரணம்னு ஒண்ணு இருக்கத்தானே செய்யும். வாழ்ந்தவங்க எல்லாருமே வீழ்ந்து தானே ஆகணும். அப்படி வாழ்ந்து இயற்கையா வீழ்ந்து மரணம் அடைந்தாலும் இன்னும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த சிங்க அரசனை பத்தி சொல்லுறேன், கேளுங்க. மாசாய் மாரா. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயமாகும்போது இங்க ரெண்டு விதமான உயிரினங்கள் இருக்கும். உணவை தேடி ஓடுற ஒரு கூட்டம், உணவாகிடாம தன்னை காப்பாற்றிக்க ஓடுற ஒரு கூட்டம். ஆனா எப்பவுமே போட்டியில ஒருத்தர் தானே ஜெயிக்க முடியும். இப்படி தினமும் பல மாதிரி போட்டி, வேட்டைன்னு சர்க்கிள் ஆஃப் லைஃப் அப்படின்னு அழைக்கப்படுற வாழ்க்கை வட்டத்தை நேரடி நாடகமா காட்டுற இடம். கிழக்கு ஆப்பிரிக்காவுல கென்யா நாட்டுல சுமார் ஆயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர்கள்ல தன்சானியாவையும் கென்யாவையும் பிரிக்கிற இந்த இடத்துக்கு பேர் தான் மாசாய் மாரா. மாரா அப்படின்னா மாசாய் மக்களோட மொழியில ஸ்பாட்டட், அதாவது புள்ளியிடப்பட்டதுன்னு அர்த்தம். இதுக்கு காரணம் அங்க உள்ள மரங்கள் குள்ளமா விரிந்தபடி அங்க அங்க புள்ளி வச்ச மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சிறுத்தையோட தோல்ல இருக்க புள்ளி மாதிரி. இங்க நாம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பலவிதமான உயிரினங்கள் இருக்கும். இதுல இந்த வாழ்க்கை வட்டத்துல ஒரு முக்கியமான விலங்கு மற்றும் அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்கிற விலங்குனா அது சிங்கங்கள். நீங்க ஆர்வமா பார்க்க இருக்கிற Scarface சிங்கத்தோட கதையையும் சாதனைகளையும் பார்க்கறதுக்கு முன்னாடி சிங்கங்களோட குடும்ப அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையா சொல்லுறேன். இது பின்னாடி Scarface சிங்கத்தோட கதையை சொல்லும்போது உங்களோட புரிதலுக்கு சுலபமா இருக்கும். சிங்கங்கள் எப்பவும் கூட்டம் கூட்டமா குடும்பமா வாழுங்க. இந்த சிங்க கூட்டம் அல்லது குடும்பத்துக்கு ஆங்கிலத்துல லயன் ப்ரைட்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டம் எவ்வளவு பெருசா இருக்குது அப்படிங்கிறது சுற்றுச்சூழல், உணவு சுலபமா கிடைக்கிறதா, இந்த கூட்டம் அமைதியான சூழல்ல வாழுதா, இப்படி பலவற்றை பொறுத்திருக்கும். சில நேரங்கள்ல கூட்டத்துல முப்பது சிங்கங்கள் வரை கூட இருக்கலாம். கூட்டத்தோட தலைமையில ஒன்று அல்லது பல ஆண் சிங்கங்கள் இருக்கும். அப்படி பல ஆண் சிங்கங்கள் இருந்தா அதுல எப்படியும் ஒரு சிங்கம் தலைமை ஆணா இருக்கும். அதாவது ஆல்பா மேல். முடிவெடுக்கிறது, உணவை முதல்ல சாப்பிடுறது, பெண் சிங்கங்களோட உறவு கொள்றது வரைக்கும் எல்லாமே இதுக்குத்தான் முதலிடம். இந்த சிங்கம் அனுமதித்தாலோ அல்லது சந்தர்ப்பம் கிடைத்தாலோ மட்டும்தான் மற்ற ஆண் சிங்கங்களுக்கு இந்த மூன்றுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். ஆண் சிங்கங்களோட வேலை இந்த குடும்பத்தையும் தங்களோட எல்லையையும் காக்கிறது. பெண் சிங்கங்கள் இந்த ஆண் சிங்கங்கள் மூலமா தங்களுக்கு பிறக்கிற குட்டிகளை சேர்ந்து வளர்க்குங்க. பல விஷயங்களை குட்டிகளுக்கு சொல்லி கொடுக்குங்க. இந்த பரந்து விரிந்த மாசாய் மாரா சரணாலயத்துல சுமாரா எண்ணூத்தம்பதுல இருந்து தொள்ளாயிரம் சிங்கங்கள் வரைக்கும் இருக்கு. இது எல்லாமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி கூட்டம் கூட்டமா குடும்பமா மாசாய் மாராவோட ஒவ்வொரு பகுதியில இருக்குங்க. ஒவ்வொரு பகுதியில இருக்க கூட்டத்துக்கு அடையாளத்துக்கு ஒவ்வொரு பெயர் சூட்டப்பட்டு கண்காணிக்கப்படுது. இப்போ காலச்சக்கரத்துல கொஞ்சம் முன்னாடி போவோம். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, சிங்கங்கள் மாசாய் மாராவோட ஒவ்வொரு பகுதியில இருக்கும்னு. இதுதான் மாசாய் மாராவின் வரைபடம். இதுல இப்படி ஒவ்வொரு இடத்துல இருக்க சிங்க கூட்டத்தை வித்தியாசப்படுத்தி காட்ட இப்படி பெயர்கள் இருக்கு. இதுல இங்க இந்த இடத்துல இருக்கிறது தான் ஓல்கியோம்போ பிரைட், அதாவது ஓல்கியோம்போ கூட்டம். இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் இந்த கூட்டத்துல செஸ்ஸா, சாலா, ஜூனியர் அப்படிங்கிற மூன்று ஆண் சிங்கங்களை தந்தைகளா கொண்டு அந்த கூட்டத்துல இருக்க பெண் சிங்கங்களுக்கு நான்கு சிங்க குட்டிகள் பிறக்குது. இதுல ஒரு குட்டி தான் Scarface.
எல்லா சிங்கக்குட்டிகளை மாதிரி இதுங்களும் தங்களோட தாய் தந்தைகளோட பாதுகாப்புல கூட்டத்துக்குள்ள விளையாட்டுத்தனமா இருக்குங்க. ஆனா அதே நேரத்துல இந்த உலகத்துல தங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிறதையும் கவனிச்சுச்சுங்க. பெரிய ஆண் சிங்கங்கள் எப்படி சண்டை போடுதுங்கிறத பார்த்துச்சுங்க. ஒரு நாள் இந்த குட்டிகள் தங்களோட தந்தைகளை போலவே பெரும் வீரனா வளருங்கன்னு அதுங்களுக்கு தெரியும். ஆனா அந்த நாள் அவ்வளவு சீக்கிரம் வரும்னு அதுங்க எதிர்பார்த்திருக்காது. வருடம் இரண்டாயிரத்தி பத்து. மூன்று வயது குட்டிகளாயிருந்த நான்கு சகோதரர்களும் தங்களோட பிறப்பிடமான ஓல்கியம்போ பிரைட்ல இருந்து வெளியேற்றப்படுதுங்க. பொதுவா பெண் சிங்கங்கள் பிறந்த கூட்டத்திலேயே இருக்குங்க. ஆனா ஆண் சிங்கங்கள் பாலியல் முதிர்ச்சி அடைந்ததும், அதாவது செக்ஷுவல் மெச்சூரிட்டி அடைந்ததும் கூட்டத்திலிருந்து வெளியேற்றப்படுங்க. இதுக்கு நான்கு காரணங்கள் இருக்கு. இள ரத்தமா இருக்க இந்த சிங்க குட்டிகள் தங்களோட தந்தைகளுக்கே போட்டியா வராம இருக்கிறதுக்கு அந்த ஆண்கள் இந்த குட்டிகளை கூட்டத்திலிருந்து வெளியேற்றுங்க. இரண்டாவது, கூட்டத்துக்குள்ளேயே இனப்பெருக்கத்தை தடுக்கிறதுக்கு. மூன்றாவது, இந்த கூட்டத்தோட மரபணுவை வெளியிடங்கள்ல பரப்புறதுக்கும். கடைசியா நான்காவதா, இந்த குட்டிகள் தனியாவோ அல்லது மற்ற சிங்கங்களோட சேர்ந்தோ தனக்குன்னு ஒரு கூட்டத்தை அமைக்கிறதுக்கு அல்லது கைப்பற்றுவதற்கு. இந்த காரணங்களுக்காக எல்லா ஆண் சிங்கங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கிற மாதிரி இந்த நான்கு குட்டிகளும் இந்த குடும்பத்திலிருந்து வெளியேற்றப்படுதுங்க. இது வரைக்கும் குட்டிகளா பாதுகாப்பா கூட்டத்தோட இருந்த இந்த சிங்கங்கள் இப்போ திறந்த வெளியில தனிமையில நின்னுச்சுங்க. பறந்து விரிந்த புல் நிலமும் தூரத்துல ஆங்காங்கே கேட்கிற சிங்கங்களோட சத்தமும் இதுங்களுக்குள்ள இனம் புரியாத பயத்தை கொண்டு வந்துச்சு. சூடான இள ரத்தமும் உடம்பு முழுவதும் வலிமையும் இருந்தாலும் இதுங்க கிட்ட முக்கியமான ஒன்று இல்ல, மற்ற பெரிய ஆண் சிங்கங்களோட அனுபவம். பசியும் பட்டினியும் இதுங்களை வாட்டுச்சு. திரும்ப பிறந்த இடத்துக்கே போயிடலாமான்னு கூட யோசிக்க வச்சுச்சு. ஆனா பல போராட்டங்களையும் வாழ்க்கை வட்டத்தையும் தினமும் நடத்துற அந்த மாசாய் மாறா புல்நிலம் இதுங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு. வாழ்க்கை ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை ஜெயிக்கணும்னா தனியாள முடியாது. நான்கு சிங்கங்களும் சேர்ந்து ஒவ்வொரு சிங்கத்துக்குள்ளேயும் இருக்க தனித்துவத்தை வெளியே கொண்டு வந்து ஒரு இணை பிரியா ஒற்றுமையான கூட்டணியா செயல்பட்டாலே முடியும்னு அன்று எழுந்து நிற்க சொல்லி கொடுத்துச்சு. வரலாற்றுல இடம் பிடிக்க போற நான்கு சகோதரர்கள் அன்று போராட்டத்தை சந்திக்க தயாரானாங்க.
தங்களை பசி பட்டினிலிருந்து பாதுகாத்து கொள்ள சின்ன சின்ன விலங்குகள்ல இருந்து பெரிய காட்டெருமை வரைக்கும் திட்டமிட்டு ஒன்றா கூடி வேட்டையாடினாங்க. ஹைனா கூட்டங்களோட சண்டை போட்டு தாக்கி வெறித்தனமான வெற்றிகளை கொண்டு தங்களோட தாக்குதல் திறமைகளை வளர்த்துக்கிட்டாங்க. வலிமையும் திறமையும் வேகமும் நிறைந்த இந்த நான்கு இளம் ஆண் சிங்கங்கள் அடுத்த நிலைக்கு போக தயாரான தருணம் அது. அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் வருடம் மார்ஷ் பிரைட், அதாவது மார்ஷ் கூட்டணி எல்லை உள்ள நுழைஞ்சிச்சுங்க. அந்த நேரத்துல மார்ஷ் கூட்டத்தை ரோமியோ மற்றும் கிளவுட் அப்படிங்கிற இரண்டு ஆண் சிங்கங்கள் தலைமை பொறுப்புல இருந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அதுங்களோட கெட்ட நேரம் மூன்றாவது பெரிய ஆண் சிங்கமான பவரோட்டி கொஞ்ச நாட்களுக்கு முன்பு இந்த கூட்டத்திலிருந்து வெளியாகி போயிடுச்சு. இப்போ இருக்க ரோமியோ மற்றும் கிளவுட் கொஞ்சம் வயதான சிங்கங்கள். அதுங்களால இளமையும் வலிமையும் உச்சத்துல இருக்க இந்த நான்கு சிங்கங்களோட சண்டை போட்டு போட்டியிட முடியல. பாதியிலேயே ரோமியோ அந்த இடத்தை விட்டு ஓடிடுது. நான்கு சிங்கங்கள்ல ஒரு சிங்கம் கிளவுட எதிர்த்து கடுமையா விடாம சண்டை போடுது. இந்த சண்டையில அந்த சிங்கத்தோட வலது கண் தாக்கப்பட்டு இமை கிழிந்து பெரும் வடு உருவானதோடு வலது கண் பார்வையும் போகுது. அப்படி இருந்தும் தன்னோட தன்னம்பிக்கையை விடாம அந்த சிங்கம் தொடர்ந்து சண்டையிட்டு கிளவுட தோக்கடிக்குது. கிளவுட் அங்கேயே விழுந்து கிடந்து அடுத்த நாள் அந்த இடத்தை விட்டு வெளியாகுது. சுமார் முப்பது சிங்கங்களை கொண்ட பெரிய மார்ஷ் கூட்டத்தை இந்த நான்கு சிங்கங்களும் கைப்பற்றுதுங்க. அங்க ஏற்கனவே இருந்த குட்டிகளை கொன்றுவிட்டு தங்களோட குட்டிகளை உருவாக்குதுங்க. இந்த செய்தி மற்ற சிங்கங்களிடையே மாசாய் மாரா முழுவதும் பரவுது. புதிதாக ஒரு பயங்கரமான நான்கு சிங்கங்கள் கொண்ட கூட்டணி உருவாகுது. த ஃபோர் மஸ்கெட்டியர்ஸ் கோலிஷன், அதாவது நான்கு மஸ்கட்டியர்கள் கூட்டணி. நான்கு சகோதரர்களும் கூட்டணிக்கு தங்களுக்கே உரிய தனித்துவத்தை கொண்டு வந்தாங்க. ஹண்டர் பேருக்கு ஏற்ற மாதிரி வேட்டையாடுறதுல அரக்கன். எப்படி சரியா இரைய குறி வச்சு தாக்கணும், எங்க பிடிக்கணும்னு இதுக்கு நல்லா தெரியும். இத மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கும். மொரானி கூட்டத்திலேயே பெரிய சிங்கம் இதுதான். ஸ்வாகிலி மொழியில மொரானிங்கிற பேருக்கு போர் வீரன்னு அர்த்தம். பயங்கரமா சண்டை போட்டாலும் அதுக்குள்ள ஒரு நிதானம், அமைதி இருக்கும். கூட்டத்துல ரொம்ப பதற்றமான நேரங்கள் வரும்போது கூட்டத்தை அமைதிப்படுத்தும். சிக்கியோ இதோட காதுல ஒரு வெட்டு இருக்கும். ஸ்வாகிலி மொழியில சிக்கியோனா காது அல்லது கேட்பதுன்னு அர்த்தம். ரொம்ப தைரியமும் வீழ்ச்சியிலிருந்து சீக்கிரமே மீண்டு வர தன்மையும் கொண்ட சீக்கியோ இந்த கூட்டம் அசந்து துவண்டு போகும்போதெல்லாம் முன்னோக்கி கூட்டத்தை கொண்டு போகும். Scarface இந்த கதையோட நாயகன். பார்க்கறதுக்கு முகம் கொஞ்சம் கோபமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா ஒவ்வொரு மாதிரி குணம் கொண்ட தன்னோட சகோதரர்கள் கூட்டத்தை ஒன்னா ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் கூட்டணியா கொண்டு போகும். இதோட வலது கண்ணுல இருக்க காயம் மார்ஷ் கூட்டத்தை கைப்பற்றும் போது கிளவுட் தாக்குனதுல வந்த காயம். இதுக்கு வலது கண் பார்வை கிடையாது. ஆனாலும் அதுதான் இதுக்கு பாக்குறவங்கள கவர்ற அழக கொடுக்குதுன்னு கூட சொல்லலாம். கோபமா பாக்குற மாதிரி முகம், அதுல போர் வீரனுக்கு ஏற்பட்ட மாதிரி தழும்பு ஒரு கம்பீரத்தை இதுக்கு கொடுத்துச்சு. நல்லா வளர்ந்த பெரிய சிங்கமா சுமாரா இருநூத்தம்பது கிலோ எடையில இருக்கும். நடந்து வார தோரணையும் நெற்றி வரைக்கும் வளர்ந்து காற்றுல அசைகிற பிடரி முடியும் எதிரிகளை மிரள வச்சுச்சு. எதிரிகளை தான் மிரண்டு ஓட வச்சுச்சு. ஆனா பெண் சிங்கங்களை இதை நோக்கி போக வச்சுச்சு. கைப்பற்றப்பட்ட கூட்டங்கள்ல இருந்த நிறைய பெண் சிங்கங்களிடம் இந்த Scarface ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. அந்த பெண் சிங்கங்கள் மூலமா நிறைய குட்டிகளுக்கு தந்தையாவும் ஆகுச்சு. பொதுவா எல்லா ஆண் சிங்கங்களும் தந்தையாகுங்க. ஆனா ஒரு நல்ல தந்தையா இருக்குங்களா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம்தான். குட்டிங்களை விட்டு தள்ளி இருக்குது, குட்டிங்களை தாக்குறது, இப்படி இருக்க சிங்கங்களுக்கு நடுவுல Scarface தன்னோட குட்டிகள் கிட்ட ரொம்ப அன்பாவும் பொறுமையாவும் விளையாடுற மாதிரி நேரத்தை செலவிடுற மாதிரி பல தருணங்கள்ல காணொளிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குட்டிங்களோட விளையாடுறதால ரொம்ப மென்மையான சிங்கம்னு நினைச்சிடாதீங்க. வீரத்திலையும் வேகத்திலையும் அசூரன். முதலைங்க முன்னாடி சாதாரணமா நின்னு பார்க்கும். முதலைங்க நிறைந்த ஆபத்தான மாற ஆற்ற ஒரு நொடி கூட பயப்படாம தயங்காம ரொம்ப சாதாரணமா கடந்து போகும். தன்னோட வாழ்நாள்ல நானூறு ஹைனாக்களையும் நூத்தி முப்பது சிங்கங்களையும் சண்டையிட்டு Scarface கொன்றதாக சொல்லப்படுது. தாக்குறதும் கொல்லுறதும் வீரத்தை பிரதிபலித்தாலும் அந்த வீரத்தையும் தனக்குள்ள இருக்க பல குணங்கள்ல ஒரு அங்கமா கொண்டு பெரும் தலைவனா வாழ்ந்துச்சு. கூட்டத்துக்கு தலைவனா இருந்துச்சு. தலைவிக்கு தலைவனா இருந்து தனிமையில நேரத்தை கொடுத்துச்சு. குட்டிங்களுக்கு நல்ல தகப்பனா இருந்துச்சு. சகோதரர்கள் கூட நேரத்தை செலவிட்டுச்சு. உலகத்திலேயே அதிக முறை அதிகமா படம் பிடிக்கப்பட்ட சிங்கம்னு கூட சொல்லலாம். அத்துணை பேர் இத பார்க்க இது இருக்க இடத்துக்கு போனாங்க. இப்படி இருந்த இந்த Scarface சிங்கமும் இதோட சகோதரர்களும் எப்படி உச்சத்துக்கு போய் வீழ்ந்தாங்கிறத சொல்லுறேன், கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த காணொலியை இது வரைக்கும் நீங்க ரசிச்சு பாக்குறீங்களா அப்படின்னா இந்த காணொலிக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த காணொலியையும் இது மாதிரி பல காணொளிகளையும் யூடியூப் உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க உதவும். சரி, பயணத்தை தொடருவோம்.
மார்ஷ் கூட்டத்தை கைப்பற்றி வெற்றியை விருந்தா கொண்டு மகிழ்ந்துகிட்டு இருந்த நான்கு சகோதரர்களும் இளமையின் உச்சத்துல இருந்தாங்க. இளமை, உணர்ச்சி, வெற்றி இந்த மூன்று கலவையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மனிதர்களை போலவே மனசு இன்னும் வேண்டும்னு கேட்டுச்சு. நான்கு மஸ்கட்டியர்களின் மாபெரும் வேட்டை ஆரம்பமானது. மார்ஷ் பகுதியை சுற்றி இருக்க ஒவ்வொரு சிங்க கூட்டத்துல இருக்க ஆண்களை தோக்கடித்து அந்த பெண் சிங்கங்களை தங்களோட கூட்டமா மாற்றுனாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு மார்ஷ் பிரைடை கைப்பற்றின கையோட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல டோபி பிளைன்ஸ் பிரைடை பிடிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் மத்திய மாரா பகுதியில இருக்க பல கூட்டத்தை கைப்பற்றுறாங்க. Paradise Pride, Mugoro Pride, Serena North, Serena North Breakaway Pride, Rekero Pride, Rekero Breakaway Pride, Lookout பிரைடுன்னு சுமார் சுற்று பரப்பளவுல நானூறு சதுர கிலோமீட்டர்கள்ல எட்டு பெரிய கூட்டத்தை தங்களோட கட்டுப்பாட்டுல ஸ்கார்ஃபேஸும் சகோதரர்களும் வச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்துல நிறைய சண்டைகளை ரொம்ப கவனமா கவனித்து யாரு கூட எல்லாம் சண்டை போட்டாங்கன்னு பதிவு செய்யப்படலைனாலும் குறிப்பா ஒரு சண்டை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுதான் ஃபோர் கிலோமீட்டர் பாய்ஸ்னு சொல்லப்படுற லிப்ஸ்டிக் மற்றும் பிளாக்கி. இவங்க தான் ரெக்ரோ பிரைட் மற்றும் ரெக்ரோ பிரேக்அவே பிரைட் இது ரெண்டையும் தலைமை ஆண்களா ஆண்டு வந்தாங்க. இங்க மஸ்கட்டியர்கள் எப்படியோ அதே மாதிரி அங்க அவங்க ரெண்டுமே பயங்கர பிரபலமான சிங்கங்கள். ஆனா ஒரு காலத்துக்கு அப்புறம் மனசுல ஆசை இருந்தாலும் வயதும் உடலும் ஒத்துழைக்காது இல்லையா? அப்படித்தான் இவங்க ரெண்டு பேரும் மஸ்கட்டியர்கள் கிட்ட தோற்று அந்த இடங்களை விட்டு கொடுத்து விட்டு வெளியானாங்க. பொதுவா ஆண் சிங்கங்கள் ஒரு கூட்டத்துல இரண்டுல இருந்து மூன்று வருடம் தலைமை ஆணா ஆட்சி செய்யுங்க. இந்த நேரத்துல வேற ஆண் சிங்கம் அல்லது கூட்டத்தோட சண்டை வந்தா அந்த சண்டையில கொல்லப்படலாம் அல்லது தப்பித்து ஓடினால் தனி சிங்கமா வெகு நாட்களுக்கு வாழ முடியாது. பசி பட்டினிலிருந்து ஹைனா கூட்டம் வரைக்கும் முடிவு எப்படி வரும்னு யாராலும் சொல்ல முடியாது. ஆனா ஸ்கார்ஃபேஸும் அதோட சகோதரர்களும் இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் வரைக்கும் ஒற்றுமையாக இருந்து சுமார் எட்டு வருடங்கள்ல எட்டு கூட்டத்தை தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. பொதுவா ஆண் சிங்கங்களோட வாழ்நாள் காலம் எட்டு முதல் பத்து ஆண்டு வரை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் இந்த சிங்கங்களுக்கு வயது பனிரெண்டு. முதுமை தெரிய ஆரம்பிச்சது. முன்பு போல வேகமா வேட்டையாடவோ சண்டையிடவோ முடியல. ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் அதுதான் நான்கு சிங்கங்களும் கடைசியாக ஒன்றாக இருந்த காலம்.
ஆகஸ்ட் மாத கடைசியில கூட்டத்திலிருந்து ஹண்டர் காணாம போகுது. தனியா போன ஹண்டர் திரும்ப வரவே இல்லை. மற்ற சிங்கங்கள் அல்லது ஹைனாக்களால கொல்லப்பட்டதா என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. நான்கு சகோதரர்கள் கூட்டம் மூன்றாக மாறியது. இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் வேட்டையாடும் போது சீக்கியோ கடுமையா தாக்கப்பட்டு தலையில பயங்கரமான காயம் ஏற்படுது. மாசாய் மாரா விலங்குகள் மருத்துவர்கள் அந்த காயத்துக்கு முதல் உதவி பண்ணுனாங்க. பிடரி முடியெல்லாம் கொட்டி பார்க்கவே வயதான சிங்கமா தோற்றமளிச்சது. மறுபடியும் சில சிங்கங்களோட நடந்த சண்டையில தாக்கப்பட்டு நடக்க முடியாத அளவுக்கு காயமான சிக்கியோ ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல காலமாகுது. நான்கு மஸ்கட்டியர்கள் கூட்டம் மூணுல இருந்து இரண்டா மாறுது. கூட்டத்துல இருக்குது ஸ்கார்ஃபேஸும் மொரானியும் மட்டும்தான். மாசாய் மாரா பகுதியில விலங்குகள் மட்டுமே வாழல. இன்னொரு பக்கத்துல மாசாய் மக்களும் கூட்டம் கூட்டமா கிராமங்கள்ல இருக்காங்க. இவங்களுக்கு இவங்களோட மாடுகள் தான் பெரிய சொத்து. இந்த மாசாய் மாரா நிலத்துல ஒரு எழுதப்படாத சட்டம் இருக்கு. சிங்கங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், எதை வேண்டுமானாலும் கொல்லலாம். ஆனா மாசாய் மக்களின் மாட்டை வேட்டையாடினா சிங்கங்கள் கொல்லப்படும். இது சிங்கங்களுக்கும் நல்லாவே தெரியும். மாடுகளை விட்டு தள்ளியே இருக்குங்க. ஆனாலும் அவ்வப்பொழுது தெரிந்தோ தெரியாமலோ வார ஆசையால இந்த மாடுகளை வேட்டையாடி மாசாய் வீரர்களின் ஈட்டியால் தாக்கப்படுங்க. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆரம்பத்துல Scarface மாசாய் வீரரால் தாக்கப்பட்டு தலையில காயம் ஏற்படுது. மருத்துவர்கள் முதல் உதவி வழங்கினாங்க. அதிலிருந்து மீண்டு வந்தாலும் தன்னோட பதினாலாவது வயதுல Scarface மேல முதுமையின் தாக்கம் தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே மெதுவாக ஆரம்பிச்சது. முன்னாடி இருந்த இளமையும் வேகமும் குறைந்து முதுமையும் உடல் மெலிந்தும் காணப்பட்டுச்சு. வாழ்க்கை ஒரு வட்டம், நாம செய்ததெல்லாம் நமக்கு திரும்ப நடக்குங்கிற மாதிரி எப்படி மஸ்கட்டியர்கள் இளமை காலத்துல பல கூட்டத்தை கைப்பற்றினாங்களோ அதே போல இப்போ புது இள ரத்தம் கொண்ட கூட்டங்கள் இடங்களை கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. குறிப்பா பிலாஷாக்கா மேல்ஸ்னு சொல்லப்படுற ஆறு சிங்கங்கள் நிறைய இடத்தை பிடிச்சாங்க. எட்டு கூட்டத்தை வச்சிருந்த Scarface சகோதரர்கள் கிட்ட கடைசில லுக் அவுட் பிரைட் மட்டும்தான் இருந்தது. தன்னோட கடைசி நாட்களை ரொம்ப மெலிவா நடக்க முடியாம அங்க அங்க கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு இருந்த Scarface ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இப்படி ஒரு நீர் நிலைக்கு பக்கத்துல தனியா காணப்பட்டுச்சு. அன்னைக்கு அங்க சாலாஸ் பாய்ஸ் கூட்டத்துல இருந்து மூன்று சிங்கங்கள் பக்கத்துல இருந்துச்சுங்க. அரசன் என்றுமே அரசன்தான்ங்கிற மாதிரி கடைசியா அதுங்களை பார்த்து Scarface ஒரு உருமல் விடுது. வயதான சிங்கம்னா இல்ல நல்லா வாழ்ந்த அரசன்னா எதுன்னு சொல்ல முடியாது. அந்த மூன்று சிங்கங்களும் அதை ஒன்னும் செய்யாம அதுங்க அதுங்க வேலைய பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அங்கிருந்து மெதுவா நகர்ந்து தனிமையான இடத்துக்கு Scarface போச்சு.
பதினொன்னாம் தேதி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தனிமையில் Scarface இந்த உலகத்தை விட்டு அமைதியா பிரிஞ்சிச்சு. மாசாய் மாராவை சேர்ந்தவர்களும் விலங்குகளை பற்றி நன்கு அறிந்தவர்களும் சொல்லும்போது Scarface ஒரு நல்ல திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்ததாகவும், இயற்கையில பதினான்கு வருடங்களுக்கு ஒரு ஆண் சிங்கம் நன்கு வாழ்ந்து தனது முதிய வயதில் தனிமையில் தானாக இறப்பது ரொம்ப அபூர்வம்னு சொல்லியிருக்காங்க. Scarface எனும் அரசன் இந்த உலகத்தை விட்டு போயிருந்தாலும் மாசாய் மாராவின் காற்றிலும் நம் அனைவரின் மனதிலும் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. முன்னாடி இருந்தவங்க இப்போ இருக்கிறவங்களால மாற்றப்படுவாங்க. இப்போ இருக்கவங்க இனிமே வாரவங்களால மாற்றப்படுவாங்க. எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். இதுதான் உலக நீதி. மாற்றம் ஒன்றே மாறாதது.